ஓகே, நாம் இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் அகழ்வாய்வு நடைபெறக்கூடிய இடங்கள் என்னென்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேவா, இதுவரையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எங்கெங்கெல்லாம் தமிழ்நாட்டில் அகழ்வாய்வு நடைபெற போகுது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஏன் இது ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் group one, group two, group four எந்த சிலபஸ் எடுத்தாலும் அதில் இந்த அகழ்வாய்வு பற்றியும் குறிப்பாக தொல்லியல் பற்றியும் அதில் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஆதிச்சநல்லூர், கீழடி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரிக்கமேடு, பூம்புகார், இந்த நாலுமே வந்து உங்களுக்கு சிலபஸில் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா கொடுத்துருப்பாங்க. அதனால் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. அது மட்டும் இல்லாமல் இது அடிக்கடி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கொஷின்லேயும் கேட்குறாங்க. இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொல்லியல் துறை தமிழ்நாட்டில் எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னு கேட்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று. ஓகேவா, தமிழ்நாடு தொல்லியல் துறை எப்போ தொடங்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று. அடுத்து பாருங்கள், எந்தெந்த இடங்களில் அகழ்வாய்வு நடைபெற போ நடைபெறுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பூதிநத்தம். பூதிநத்தம் எந்த மாவட்டத்தில் இருக்குன்னு கேட்பாங்க, தருமபுரி. பொற்பானைக்கோட்டை வந்து பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை. பொற்பானைக்கோட்டை வந்து பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை. கீழ்நமண்டி வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை. வடக்குப்பட்டு வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம். வடக்குப்பட்டு வந்து பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம். துலுக்கர்பட்டி எங்கே இருக்குது அப்படின்னா திருநெல்வேலி. வெப்பக்கோட்டை வந்து பார்த்திங்க அப்படின்னா விருதுநகர். வெப்பக்கோட்டை வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர். பட்டறை பெரும்புதூர் எந்த மாவட்டத்தில் இருக்குது அப்படின்னா திருவள்ளூர். மாளிகைமேடு இது வந்து பார்த்திங்கன்னா கங்கை கொண்ட சோழபுர வட்டத்தில் அரியலூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. ஓகேவா, அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் வந்து பார்த்திங்கன்னா மாளிகைமேடு. கொந்தகை வந்து பார்த்திங்கன்னா சிவகங்கை. கீழடி சிவகங்கை. ஓகேவா, கீழடி கொந்தகை இது ரெண்டும் எங்கே அப்படின்னா சிவகங்கை மாவட்டம். விஜய கரிசல் குளம் சாத்தூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய விஜய கரிசல் குளம் விருதுநகர் மாவட்டம். ஆதிச்சநல்லூர் தூத்துக்குடி, சிவகாலை தூத்துக்குடி, திருக்கோளூர் தூத்துக்குடி. ஓகேவா, இந்த மூணு இடம் வந்து பார்த்திங்கன்னா தூத்துக்குடி, ஆதிச்சநல்லூர், சிவகாலை, அதுக்கப்புறம் திருக்கோளூர். இதில் ஆதிச்சநல்லூர் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா முதல் முதல்ல இந்தியாவிலே அகழ்வாய்வு நடைபெற்ற ஒரு இடம் எதுன்னு கேட்டாங்க அப்படின்னா ஆதிச்சநல்லூர். ஏன் ஆதிச்சநல்லூர் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து கிட்டத்தட்ட நிறைய அறிஞர்கள் வந்து ஆராய்ச்சி மேற்கொண்டிருப்பாங்க. குறிப்பாக இந்த ஆதிச்சநல்லூர் அப்படின்றது, அந்த ஆதிச்சநல்லூரில் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா பரம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா, பரம்பு இந்த இடத்துல வந்து அகழ்வாய்வு வந்து மேற்கொள்ளப்பட்டது. பரம்பு அப்படின்ற இடத்துல தான் இந்த அகழ்வாய்வு அப்படின்றது மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இந்த ஆதிச்சநல்லூர் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நிறைய அறிஞர்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறில் ஓகேவா ஜஹோர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜெர்மன் அறிவியலாளர் தான் அங்கே என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா அகழ்வாய்வு மேற்கொண்டிருப்பார். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா லூயிஸ் லாபிக், அதுக்கப்புறம் அலெக்சாண்டர் ரீ, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வந்திருப்பாங்க. அதில் இந்திய தொல்லியல் துறையை சார்ந்த ஒரு நபர், ஓகேவா, யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சத்தியமூர்த்தி. ரெண்டாயிரத்தி நாலில் வந்து பார்த்திங்கன்னா சத்தியமூர்த்தி அப்படின்ற ஒருத்தர் வந்து அகழ்வாய்வு மேற்கொண்டிருப்பார். கடைசியாக அந்த அகழ்வாய்வில் என்ன ஒரு நிரூபிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னா நிறைய வந்து முதுமக்கள் தாழிகள் எடுத்திருப்பாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா இதனுடைய காலம் வந்து பார்த்திங்கன்னா இரும்பு காலம். ஓகேவா? ஆதிச்சநல்லூர் அந்த அகழ்வாயில் நம்ம செஞ்ச அகழ்வாயின் அடிப்படையில் அங்கே நிலவப்பட்ட காலம் என்ன அப்படின்னா இரும்பு காலம். அடுத்து பாருங்கள், அரிக்கமேடு புதுச்சேரி, கொடுமணல் வந்து பார்த்திங்கன்னா ஈரோடு. ஓகேவா? இது எல்லாமே தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் அந்த இருக்கக்கூடிய உட்பகுதிகள். ஓகேவா? தமிழ்நாட்டையும் தாண்டி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த பட்ஜெட்டில் சில இடங்கள் அறிவிச்சிருக்காங்க. இப்போ ஆந்திரா எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆந்திராவுடைய வெங்கி, இது யார் பண்ண போகிறா அப்படின்னா ஆந்திரா அரசோடு சேர்ந்து நம்ம தொல்லியல் துறை பங்கு பண்ண போகிறாங்க. ஓகேவா? அப்போ ஆந்திராவில் வந்து வெங்கி அப்படின்ற இடத்துல தமிழ்நாடு தொல்லியல் துறை வந்து அகழ்வாய்வு மேற்கொள்ள போகிறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா. ஓகேவா? கர்நாடகாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மாஸ்கி அப்படின்ற ஒரு இடம், கர்நாடகாவில் மாஸ்கி அப்படின்ற இடம். அதுக்கப்புறம் ஒடிசாவில், ஒடிசாவில் எங்கே அப்படின்னா பாலூர். ஒடிசாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாலூரில். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா கேரளா. கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா முசிறி. ஓகேவா? முன்னாடி முசிறி, இப்போ அதை பட்டினம்னு சொல்லிட்டு அழைப்பாங்க. ஓகேவா? பட்டணம் சொல்லிட்டு அழைப்பாங்க. அப்போ பாருங்கள், தமிழ்நாட்டை தாண்டி வெளில என்னென்ன பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கேரளாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முசிறி, ஒடிசாவில் வந்து பாலூர், கர்நாடகாவுடைய மாஸ்கி, ஆந்திராவுடைய வெங்கி, இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அகழ்வாய்வு மேற்கொள்ள போகிறாங்க. இது எல்லாமே ரொம்ப முக்கியமானது. இது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பொறுத்துகளை கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது.